உடல் நலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தனியா என்னுடைய உடம்பு இப்ப நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டா, என் இதயம் 72 நிமிஷத்துக்கு 72 தடவை கரெக்டா துடிக்குதா, நுரையீரல் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு 18 தடவை சுவாசிக்குதா, சிறுநீரகம் சரியா கழிவுகளை வெளியேற்றுதா, அப்ப நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது. உடல் நலம் என்ன, பிசிக்கல் ஃபிட்னஸ் மட்டும் உடல் நலம் கிடையாது. இல்ல இல்ல மென்டல் ஃபிட்னஸ் வேணும் அப்படின்னு நடுவுல சொன்னோம். மனம் நலமாக இருக்கிறதா, மனம் நல்ல ஒரு அனுசரணையாக அழுத்தம் இல்லாமல் ஒரு மகிழ்வான சூழலில் மனம் இருந்தா நலமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா கோவிட் வந்ததுக்கு அப்புறம் உடலும் நலமா இருக்கிற, மனமும் நலமா இருக்கிற, காலையிலயும் சாயந்தரமும் நல்ல மூச்சு பயிற்சி செய்து எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அளவுல நான் மகிழ்வாக இருக்கிறேன்னு சொல்லவங்க எல்லாம் ஆக்சிஜனுக்குள்ள போய் சில பேர் காணாம போயிட்டாங்க, கோவிட் குத்திட்டு போயிடுச்சு. இப்ப உடல் நலமாக இருக்கிறது, மனம் நலமாக இருக்கிறது, இதையும் தாண்டி என்னடா வேணும் அப்படின்னு சொன்னப்பதான் உடல் நலமா இருந்தா மட்டும் நல்லா பிரச்சனை இல்லை, உன் மனம் நலமா இருந்தால் மட்டும் போதாது. நீங்க பேசிட்டு இருக்கிறியே, இந்த மண்ணுக்கு கீழே நெளிந்து கொண்டிருக்கிற மண்புழு நலமாக இருக்கணும், இதுக்கு கீழே இருக்கக்கூடிய பல்வேறு முகம் தெரியாத பாக்டீரியாக்கள் நலமா இருக்கணும், இந்த பக்கத்துல இருக்கிற வாகை மரமோ வேப்ப மரமோ அந்த மரத்தினுடைய பூக்கள் நலமாக இருக்கணும், அந்த பூக்களினுடைய தேனை உறிஞ்ச வரக்கூடிய தேன் சிட்டோ இல்ல வேறு எந்த பறவையோ அந்த பறவைகள் நலமாக இருக்கணும், இந்த பக்கத்துல இருக்க கல்வராயன் மலையினுடைய மேலே இருக்கக்கூடிய அந்த தாவரங்கள் அத்தனையும் நலமா இருக்கணும், கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் நலமா இருக்கணும். இவையெல்லாம் நலமாக இருந்தால் மட்டும்தான் நீங்களும் நானும் நலமாக இருக்க முடியும் என்பதுதான் ஒற்றை நலம் என்பது, one health. இப்ப புரிஞ்சிருக்காங்க. இனிமேல் எதை செய்தாலும் எல்லாருக்கும் அது சரியானதா? ஒரு சாலை போடுகிற, இல்ல ஒரு கட்டடம் கட்டுற, இல்லைன்னா ஒரு இடத்துல புதிதாக ஒரு வளர்ச்சிக்காக ஒரு நிறுவனம் வருகிறது, எதுவென்றாலும் அது உனக்கானதாக, இந்த மனித இனத்துக்கானதாக மட்டும் இருந்தால் பத்தாது. அந்த வகையில ஏதாவது நான் சொன்ன மண்புழுவோ பாக்டீரியாவோ கடல்ல இருக்கக்கூடிய மீனோ இல்ல மலையில் இருக்கக்கூடிய மரமோ பாதிக்கப்படுமானால் அது செய்யக்கூடாது என்பதுதான் ஒற்றை நலம் சொல்லக்கூடிய விஷயம்.